அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
வணக்கம். இப்ப நான் ஒரு கடை வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க,
ம்.
எந்த விளம்பரமும் இல்லை, ஒரிஜினல் பொருள் விற்கிறேன்.
ஆமாம்.
இன்னொருத்தர் ஒரு கடை வச்சுக்கிறாரு, டூப்ளிகேட் பொருள் விற்கிறாரு.
ம்.
ஆனா அவர் என்ன பண்றாரு, நல்ல விளம்பரம் பண்ணி 2 பொம்பளை 4 பொம்பளை பசங்களை வியாபாரம் பண்றதுக்கு விட்டு வச்சுக்கிறாரு.
ஆமாம், ஆமாம்.
ஆனா போறவெல்லாம் நல்ல பொருளை வாங்குறது, 4 பொம்பளை பசங்க இருக்கிற கடையில தான் போய் பொருள் வாங்குறான்.
ம், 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 ம்.
அப்ப அவனுக்கு போலி பொருள் தானே கிடைக்கும்.
ஆமாம்.
இன்னைக்கு சாமியாருங்க கூட அப்படித்தான் இருக்கிறாங்க.
<laughs> ஆமாம், ஆமாம். அற்புதமாக கூறிக்கொண்டீர்கள். ஆமாம்.
ஏன்னா அவங்க ஆடம்பரம் பண்ணாதான் இந்த மக்கள் விரும்புது.
ம். ம், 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 ம்.
அதுக்காக அவன் ஆடம்பரம் பண்ணி அவன் இவனும் கெட்டு அவங்களையும் கெடுத்துறான்.
கடத்துகிறார்கள். ஆமாம்.
ஞானின்றது ஆடம்பரம் இல்லைங்க.
ம்.
கடவுளை அறிஞ்சவன் எவனுமே எந்த ஞானியும் ஆடம்பரப்படுத்த மாட்டான்.
ஆமாம், ஆமாம். ம்.
அப்பவே தெரிஞ்சுக்கலாம் இவன் எந்த ஆடம்பரமும் இல்லாம இவன் உண்மையானவன்னுட்டு.
ம், ம், ம்.
இப்படி தேடி மக்கள் எடுக்கணும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும்,
ஆமாம்.
நல்ல அறிவுரைகள் கிடைக்கும்.
ம்.
நான் என்னண்ட வர சீடருங்க கிட்ட சொல்லுவேன்,
ம்.
இந்த உபதேசம் வாங்கிட்டேன்,
ஆமாம்.
நான் சன்னியாசியா போக போறேன், நான் காட்டுக்கு போக போறேன்னா அது சாதனையே இல்லை, அப்படிப்பட்ட ஆள் இங்க வராதேன்னுடுவேன்.
ம். ம், ம், ம்.
இல்லறத்திலேயே இருக்கணும்,
ஆமாம்.
இல்லறம் நடத்தணும்,
ஆமாம்.
சாதிக்கணும், அதான் சாதனை.
ஆமாம்.
ஓடி போறது சாதனையே கிடையாது.
ம்.
புளியம்பழம் இருக்க
ஆமாம்.
பூவோட பிஞ்சு வரும்,
ஆமாம்.
பிஞ்சோட காய் வரும்,
ம்.
காயோட பழம் வரும்.
ம்.
ஆனா பழுத்த உடனே கொட்டை வேறவாயிடும், பழம் வேறவாயிடும், ஓடு வேறவாயிடும்.
ஆமாம், ஆமாம். ஆகிவிடும். ஆமாம், ஆமாம். ம்.
இல்லறத்தில் இருந்து தெய்வத்தை தேடிக்கின்னு இல்லறத்தை நடத்திக்கின்னு அதை ஒட்டாம இருந்தால் அவனே ஞானி.
ம். அருமை.
அதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஆமா, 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 ஆமா. ம்.
அப்படி புரிஞ்சாலும் அவங்க போலிக்கிட்ட போய் மாட்டி அவங்கள தன்னை தானே இழக்க மாட்டாங்க.
ஆமாம், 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 ஆமாம். ம்.
இதுதான் என்னுடைய அறிவுரை மக்களுக்கு.
அருமையான அருமையான விளக்கம் ஐயா. அதாவது வந்து இப்பொழுது எங்க பார்த்தாலும் வந்து நீங்கள் குறிப்பிட்டது போன்று அழகான விளம்பரம் போன்று போலியானவர்கள் தான் எங்கு பார்த்தாலும் இது எங்கேயும் பார்க்கக்கூடிய.
ஆமா ஆமா, உண்மை
இப்பொழுது ஆமா, நாங்கள் எங்களுக்கு தெரிந்த அளவிலே, இதை உங்களை பற்றி கேள்விப்பட்டவுடன் பார்த்த இடத்துல வந்து அற்புதமான கருத்துக்கள், பல நூற்றுக்கணக்கான வீடியோக்களிலே நீங்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள், எந்த ஒரு ஞானியோ எந்த ஒரு சாமியோ எந்த ஒரு ஆச்சிரமத்திலிருந்தோ வராத ஒரு விளக்கங்களை அற்புதமாக கேட்ட உடனே திடீர் திடீரென்று அந்த விளக்கங்களை அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மை உண்மை.
மிக ஆச்சரியமாக இருக்கிறது.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், இதை உண்மையிலேயே.
இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க.
ம். ஆமாம்.
கடவுள் என்றத,
ம்.
கடவுள் என்ற பொருளை
ம்.
தான் உடலுக்குள்ளவே தேடணும்.
ம்.
அவனுடைய எண்ணம்,
ஆமாம்.
செயல்,
ம்.
மனம்,
ம்.
அத்தனையும் அவனுடைய சுழியிலே நிக்கணும்.
ஆமாம்.
அதனால சொல்றார் அகஸ்தியரு,
ம்.
கடவுள் என்றதும் ஞானம் என்றதும் தேடி திரியறது இல்லப்பா,
ம்.
உனக்குள்ள தேடி எடுக்கிறதுன்றாரு.
ம்.
அதனால சொல்றாரு, சுற்றியே திரிவதில்லை சூட்சம் சூட்சம்,
ஆமாம். ம்.
சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம்.
மோட்சம். ம்.
அப்போ மோட்சம் என்றது எங்க இருக்குது அப்படின்னா மனிதனுடைய பொட்டு வைக்கிறதுல தான் மோட்சம் இருக்குது.
ம். ம்.
அதான் மூன்றாவது கண்ணுன்னு இந்த சிவபெருமானுக்கு ஒரு
ஆமாம்.
சிவபெருமானுக்கு ஒரு அடையாளம் போட்டு காட்டுவாங்க.
அடையாளம் போட்டு காட்டுவாங்க.
ஆமாம், ஆமாம்.
அது சிவபெருமானுக்கு இல்ல, நமக்கு தான் இருக்குது மூன்று கண்ணு.
ம். ம். ம்.
அந்த இந்த ரெண்டு புறக்கண்ணும் அழிஞ்சி அந்த மூன்றாவது கண்ணுக்குள்ள நீ புகுந்தீன்னா அதுதான் மோட்சம், முக்தி, கைலாசம், வைகுந்தம் அத்தனையும் அங்கதான்.
அங்கேதான். ஆஹா.
இந்த காசிக்கு போவாங்க நிறைய பேரு.
ஆமாம்.
காசியில போய் என் பாவத்தெல்லாம் தொலைச்சிட்டேன் அப்படின்வாங்க.
ஆமாம்.
தொலைக்கவே முடியாது. ஏன்னா இவன் பாவத்தை அதை விட்டா தானே.
<laughs> ஆமாம்.
பாவம் பண்ணது இவனுடைய உடல் இல்லையா,
ம். ம்.
அங்க விற்கிற காய் இல்ல, அதுவா பாவம் பண்ணுச்சு.
ம். ஆமாம்.
ஆனா இவன் என்ன பண்ணுவான், அங்க இவனுக்கு எதை சாப்பிட மாட்டானோ அந்த காயை வாங்கி விட்டு
ம்.
நான் என் பாவத்தை தொலைச்சிட்டு வந்தேன்னு சொல்லுவான்.
ம்.
ஆனா இவன் பாவம் பண்ணது இவன் உடலும் இவன் உயிரும்.
ம்.
அப்ப இவன் என்ன பண்ணணும், ஒரு விரலை வெட்டி விட்டுட்டு வரணும்.
ம்.
அதுதானே உண்மையான பாவத்தை விட்டதுக்கு அர்த்தம்.
நிச்சயமாக. ஆமாம், ஆமாம். ம்.
ஆனா அப்படி விட விரும்புறது இல்லை இவன். ஏன்னா இவன் பாவத்தை விட்டன்றதே உலகத்துக்காக, இவனுக்காக இல்ல.
ம். ம். ம்.
அப்புறம் இவன் எங்க பாவத்தை விடுவான்?
ம்.
ஒரு பாவ காரியங்கள் செய்து நிப்பான்.
ஆமாம்.
காசிக்கு போனா புண்ணியம்னுவான்.
ம்.
காசிக்கு போய் வந்து அந்த பாவ காரியங்கள் திரும்பி செய்யக்கூடாது,
ஆமாம்.
அதுதான் புண்ணியம்.
ம்.
ஆனா இவன் வந்து செய்ததையே செய்யும் போது எங்க போச்சு புண்ணியம் வந்தது? பாவம் தானே வந்தது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பாவ புண்ணியம்ன்றது மனிதனுக்குள்ளவே தான் வாழுது.
அந்த மாதிரி பாவ புண்ணியம்ன்றது மனிதனுக்குள்ளவே தான்.
ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
மனிதனுடைய மனத்தை சீர் பண்ணானா இவனுக்கு பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை.
ம்.
இவனே இறைவன்.
இவனே இறைவன்.
ம்.
ஏன்னா மனித உடலுக்கு மட்டும்தான் இறைவனை ஆராயக்கூடிய பக்குவமான அமைப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்.
வேற உலகத்துல எந்த ஜீவராசிக்கும் அந்த அமைப்பு இல்லை.
ம். ம்.
அதனாலதான் சொன்னா மனிதனும் கடவுளாகலாம்னா.
ஆமாம் ஆமாம். ம்.
ஏன்னா மனிதன் தான் கடவுள்.
ஆமாம்.
மனம் இருக்கிற வரைக்கும் அவன் மனுஷன்,
ம்.
மனம் அழிஞ்சா அவன் கடவுள், ஞானி.
நிச்சயமாக. ஆமாம். ம்.
அப்போ மனம் அழியும் போது என்ன தெரியும்னா உலகம் தெரியாது,
ஆமாம்.
கடவுள் தெரிவான்.
ம்.
மனம் வரும்போது கடவுள் மறைவான்,
ம்.
உலகம் தெரியும்.
நிச்சயமா. ஆமாம்.
இதுதான் சாமி ஞானம் அஞ்ஞானம்.
அருமை ஐயா, அற்புதமான விளக்கம் ஐயா. இப்பொழுது நீங்கள் இந்த கங்கையை பற்றியும் காசியை பற்றியும் சொன்னீர்கள். எல்லோருமே பாவங்களை செய்துவிட்டு கங்கைக்கு போனா பாவத்தை கழுவிடலாம்னு சொல்லியும், அதே போன்று காசிக்கு போனா புண்ணியம் கிடைக்கும் என்று அற்புதம் அந்த ஒரு விடயத்திலே மூழ்கி இருக்கிறார்கள் ஐயா. அது நீங்கள் ஒரு அற்புதமாக அதற்குரிய விளக்கத்தை கூறினீர்கள்.
ஆமா ஆமா
ஆமாம்.
ஆமா. இது ஏன் இது மாதிரி மூழ்கி இருக்கிறாங்கன்னா, தன்னை பார்த்து வாழும் போது இவனுக்கு ஞானம் கிடைக்கும், அறிவு கூர்மை கிடைக்கும்.
ம். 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 ம்.
பிறரை பார்த்து வாழும்போது இவனுடைய அறிவு கூர்மை மங்கி போயிடும்,
ஆ.
அஞ்ஞானம் கிடைக்கும்.
ம்.
இன்னைக்கு பொதுப்படியா ஒரு விஷயத்த சொல்ற கேளுங்க.
ம்.
என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வீடு கட்டி இருக்கிறாரு.
ம்.
அவரும் ஒரு 4 அடி பங்களா கட்டியிருக்கிறார், 4 அடுக்கு.
ஆமாம்.
ஆனா எனக்கு கொட்டா வீடு தான் இருக்குது.
ம்.
என்னை பார்க்க 4 பேர் வருவாங்க.
ஆமாம்.
அப்ப நான் சொல்லுவேன், பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிற அவருக்கு 4 அடுக்கு பங்களா,
ஆமாம்.
4 ஏரோப்ளேன் இருக்குது அவருக்கு,
ம்.
4 கார் இருக்குது,
ம்.
4 பஸ் இருக்குது.
ம்.
இப்படியே அவரை பத்தி புகழ்வேன்.
ம்.
ஆனா நான் இருக்கக்கூட இடம் இல்லாத நான் அதை பத்தி சொல்ல மாட்டேன்,
ஆமாம்.
இல்லையா? அது எவ்வளவு இழிவான வேலை இல்ல அது.
ஆமாம். ஆமாம் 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 ஆமாம். அடுத்தவரை பற்றி தானே நாம் எப்பொழுதுமே.
அடுத்தவனை புகழ்ந்துக்குன்னு உன்னை தாழ்த்திக்கின்னு.
ம். ம். ம்.
உலகத்துல மனிதன் எப்படி வாழணும் அப்படின்னா யாரையுமே தாழ்த்தக்கூடாது.
ம்.
யாரும் உனக்கு தாழ்ந்தவன் இல்ல,
ம்.
யாருக்கும் நீ தாழ்ந்தவனும் இல்ல.
ம்.
அப்போ உன்னை விட உயர்ந்தவனும் இல்ல,
ம்.
நீ யாருக்கும் தாழ்ந்தவனும் இல்ல.
இல்லை. ஆமாம். ம்.
அதனால குதம்பை சித்தர் ஒண்ணு சொல்ற ஒரு விஷயம் சொல்றாரு.